This is seventh video of my channel, Smart Investment Tips by Dr. Anandan. In previous videos, we had discussed about how to invest in mutual funds, stock market, PPF, NPS, and lastly about bank FDs and other bank deposits. What about gold? தங்க விலை வரலாறு காணாத அளவில் உயர்ந்துள்ளது. மேலும் உயருமா, குறையுமா? இப்பொழுது வாங்கலாமா, குறைந்தவரை வாங்கலாமா? மேலும் உயர்ந்து விட்டால் என்ன செய்வது? What are the reasons for sudden increase in gold prices? தங்க விலை திடீர் உயர்வுக்கு காரணங்கள் என்ன? How to invest in gold in present situation? இன்றைய காலகட்டத்தில் தங்கத்தில் முதலீடு செய்வது எப்படி? இது தெரியாமல் தங்கம் வாங்காதீர்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கவும். Now we go to the video now.
Welcome to video as gold as investment. தங்கத்தை முதலீடு எப்படி பார்க்க போகிறோம்? We are going to see types of gold investment. Physical gold, நேரடி தங்கம், Sovereign Gold Bonds, தங்க பத்திரங்கள், Gold ETF, exchange traded funds, Gold Mutual Funds, தங்க மியூச்சுவல் ஃபண்டுகள். Why gold prices hitting record high now? Gold prices are sky high now. What to do? தங்க விலை உச்சத்தில் உள்ளது, என்ன செய்வது? இப்போதைய சூழலில் தங்கம் வாங்குபவர்களுக்கு வழிகாட்டி. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. Introduction. Gold yes traditional and modern investment. தங்கம் பாரம்பரியம் மற்றும் நவீன முதலீடு. 2025 trend, gold prices have increased drastically. தங்க விலை மிக அதிகரித்துள்ளது. Why Indians love gold? Because of safety, culture and wealth security. இந்தியர்கள் ஏன் தங்கத்தை விரும்புகிறார்கள்னா, ஒன்றாவது பாதுகாப்பு, ரெண்டு நம்ம கலாச்சாரம், மூணாவது இது செல்வமாக பார்க்கப்படுது. Why gold? தங்கம் எதற்காக? Protect against inflation. பணமாக வச்சுருந்தா பணவீக்கத்திலிருந்து பாதுகாக்க முடியாது. ஸோ கோல்டு ஏறதுனால பணவீக்கத்திலிருந்து பாதுகாப்பு. டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ, முதலீட்டை பரவலாக்க, ஒரே இடத்து முதலீட்டு வைக்காம எல்லா பக்கமும் பரவலாக முதலீடு செய்யறதுக்காக கோல்டு முக்கியம். High liquidity, sell or get loan. எளிதாக வாங்க முடியும், விற்க முடியும், பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்க முடியும். Types of gold investment. Physical gold, நேரடியான தங்கம், like gold bars and coins, தங்க கட்டிகள் மற்றும் நாணயங்கள். கோல்டு ஜுவல்லரி, தங்க நகைகள். ரெண்டாவது டைப்பு பேப்பர் டிஜிட்டல் கோல்டு. இது பெரிய டாபிக்கு, தனித்தனியாக பார்க்கலாம். பிசிக்கல் கோல்டு, நேரடி தங்கம், gold bars and coins, more traditional way to own gold. You have direct ownership. தங்க கட்டிகள், நாணயங்கள் தங்கத்தை வாங்குவதற்கு மிகவும் பாரம்பரியமான வழி.
Gold jewellery. While a popular form of ownership, it is generally not considered as best investment due to wastage, making charges and lower resale value and GST. தங்க நகைகள் ஒரு பிரபலமான முதலீட்டு வடிவமாக இருந்தாலும் செய்கூலி மற்றும் சேதாரம் மற்றும் வரி காரணமாக சிறந்த முதலீடாக கருதப்படுவதில்லை. And also risk of theft, storage and locker expenses. திருட்டு பயம், பாதுகாப்பு செலவுகளும் இது உண்டு. ரெண்டாவது பேப்பர் டிஜிட்டல் கோல்ட். இது வந்து நாலு விதமாக இருக்குது. First is sovereign gold bond, தங்க பத்திரங்கள். Second, gold ETF, exchange traded funds, தங்க பரிவர்த்தனை வர்த்தக நிதிகள். மூணாவது டிஜிட்டல் கோல்டு. நாலாவது கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட், தங்க மியூச்சுவல் ஃபண்டுகள். இது தனித்தனியாக பார்க்கலாம். சோவரின் கோல்டு பாண்ட், SGBs, தங்க பத்திரங்கள். இது இருக்கிறதே மிக முக்கியமானது, அதிக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது. Government backed securities that an excellent alternative holding physical gold. They offer annual interest rate in addition to appreciation of gold. இவை அரசு வழங்கும் பாதுகாப்பான பத்திரங்கள். தங்கத்தின் விலையுடன் ஒரு குறிப்பிட்ட வட்டியும் கிடைக்கும். Total duration 8 years in general. You can sell before that also. 8 வருஷ திட்டம், ஒரு 5 வருஷத்துலேயே எடுக்க முடியும். Issued by RBI, 2.5% annual interest. இந்திய ரிசர்வ் வங்கி நேரடியாக வெளியிடுது. வருடாந்திர வட்டி 2.5%. உதாரணத்துக்கு தங்கம் வந்து வருஷம் 10% ஏறுதுன்னா இது ப்ளஸ் 2.5% வட்டியும் கிடைக்கும். நமக்கு வந்து 12.5% ரிட்டர்ன் கிடைக்கும். No capital gain tax also if held till maturity. கடைசி வரைக்கும் வச்சிருந்தா கேபிட்டல் வரி கிடையாது. உதாரணத்துக்கு தங்கமோ தங்க கட்டியோ வேறு ஏதாவது வச்சிருந்தோம்னா 10 லட்சத்துக்கு வாங்கி 20 லட்சத்துக்கு விற்றோம்னா நமக்கு இப்போ 10 லட்சம் ப்ராஃபிட்டு. அதுக்கு ஒரு வரி கட்ட வேண்டியது இருக்கும். இதுக்கு எந்த விதமான வரியும் கிடையாது. No GST also. Safe and government backed, பாதுகாப்பானது, அரசு உறுதியளிக்கிறது. Gold ETF. ETF means exchange traded fund, because trading in exchanges like BSE, NSE. They are investment funds that hold physical gold. They trade like shares in stock market. Require demat account. Demat account வேணும் அதுக்கு. பங்குச்சந்தையில் பங்கு மூலம் வாங்கி விற்க முடியும். நோ ஸ்டோரேஜ் ப்ராப்ளம். சேமிப்பு சிக்கல் கிடையாது. அவ வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்குவாங்க fund house. Small expense ratio, சிறிய அளவு கட்டணம் உண்டு. Digital gold, buy online. You can buy and sell gold online, small quantities through app or banks. Online தளங்கள் மூலம் மிக குறைந்த அளவில் தங்கத்தை வாங்க விற்கவும் அனுமதிக்கிறது. ஸ்மால் அமௌண்ட்ஸ் பாசிபிள். சிறிய தொகையை முதலீடு செய்யலாம். கோல்ட் மியூச்சுவல் ஃபண்ட், தங்க மியூச்சுவல் ஃபண்டுகள். These funds invest in gold ETF or stocks of gold mining companies. They are professionally managed and offer a way to invest gold without a demat account. இது as usual mutual fund போல இது வந்து மெயினாக வந்து கோல்டு ETF முதலீடு பண்ணுவாங்க. சிறிய அளவில் தங்க சுரங்க நிறுவனங்களும் முதலீடு செய்வாங்க. இது மியூச்சுவல் ஃபண்டுங்கனால SIP investment possible. மாதம் மாதம் குறிப்பிட்ட தொகை செலுத்திட்டு வரலாம். பெஸ்ட் ஆப்ஷன் எது பெஸ்ட் இதில்? Short term gold ETF or gold mutual fund or digital gold. குறுகிய காலத்தில் இதெல்லாம் பலனளிக்கும். லாங் டேர்ம் நீண்ட காலத்துக்கு பெஸ்ட் வந்து sovereign gold bond. If not possible gold ETF or gold mutual fund. Sovereign gold bond பொறுத்த வரைக்கும் this we can buy only when government issue. அரசு வெளியிடும் போது தான் வாங்க முடியும். இப்போதைக்கு எதுவும் ஓப்பன் இல்லை. கடந்த ஒரு வருஷமாகவே எதுவும் ஓப்பன் இல்லை. அடுத்து gold jewellery, it is emotional not investment. நகை வந்து உணர்ச்சி பூர்வமானது, அது முதலீடாக கருத முடியாது. Small tips can allot 5 to 10% portfolio in gold. நம்ம மொத்த முதலீட்டில் 5லேருந்து 10% தங்கத்துக்காக ஒதுக்கலாம். Combine SGB for long term and gold ETF, gold mutual fund are both for long and short terms. நீண்ட கால முதலீட்டுக்கு சோவரின் கோல்ட் பாண்ட் பெட்டர். ஏன்னா 8 வருஷ ஸ்கீம் அது. மற்ற எல்லா காலத்துக்கும் gold ETF, gold mutual fund better. இது எப்போ வேணால் வாங்கலாம், எடுக்கலாம். கடைசி இந்த ரெண்டு தான் மெயின். இப்போ வந்து கடைசியாக பார்த்ததில் நமக்கு சோவரின் கோல்ட் பாண்ட் ஓப்பன் இல்லை. ஸோ நம்ம ஒன்றா கோல்டு ETFஓ கோல்டு மியூச்சுவல் ஃபண்டோ சூஸ் பண்ணது இருக்கும். அதில் வந்து அதோட ரெண்டோட டிஃப்ரென்ஸையுமே கம்பேரிசன் பார்த்துடலாம். How to invest, முதலீடு செய்வது எப்படி? கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த வரைக்கும் SIP மூலம் ஈஸியாக முதலீடு செய்யலாம், டிமேட் தேவையில்லை. கோல்டு ETF பங்கு சந்தை வழி டிமேட் ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். இன்வெஸ்ட்மெண்ட் டைப், முதலீட்டு வகை. தங்க ETF முதலீடு செய்யும் மியூச்சுவல் ஃபண்டை முதலீடு செய்வாங்க. கோல்டு ETF நேரடியாக தங்க இணைந்த ETF ஆகும். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்ஐபிங்கனால மற்ற மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியே 500 முதல் இன்வெஸ்ட் பண்ணலாம் மாதம் மாதம். இது வந்து யூஸ்வலாக கிராம் கணக்கில் வரும். யூஸ்வலாக 10 கிராம் 24 கேரட் இதான் கணக்கு. இப்போ ட்ரேடிங்கில் 7,000 11,000 அந்த மாதிரி என்ன ரேட் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பை பண்ணலாம். Expense ratio, fund management charges வரும். இது ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் வரும் டைரக்டாக ட்ரேட் ஆகிறதுனால. லிக்விடிட்டி திரும்ப பெறுதல் AMC மூலிமா ரிடம்ஷன் பண்ணி எப்போ வேணால் வாங்க முடியும். இது வந்து மார்க்கெட்டில் போய் நம்ம பையோ செல்லோ பண்ணணும், பங்கு சந்தை நேரத்தில் பண்ண முடியும். சரி, ரெண்டில் யாருக்கு எது சிறந்தது? கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து தொடக்க முதலீட்டாளர்கள் டிமேட் இல்லாதவங்களுக்கு ரொம்ப பொருத்தமானது. ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான அனுபவம் இருக்கிறவங்களுக்கு கோல்டு ETF டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணி ஃபுல் டீட்டெயில் பார்த்துருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஸ்லைடு இது. Want to buy jewellery for special occasions. Those who want gold in special occasions like marriage can invest monthly in gold ETF or gold mutual funds. When you want to purchase gold, you can do redemption or sell unit and buy gold as it matches gold prices at that time. திருமணம் போன்ற விசேஷங்களுக்கு தங்கம் வாங்க விரும்புவோர் மாதம் ஒரு தொகையை கோல்டு ETF அல்லது SIP மூலம் கோல்டு மியூச்சுவல் சேர்த்து வைத்து தேவை பண்ணும்போது தங்கம் வாங்கலாம். உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கழிச்சு தான் தங்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோல்டு வந்து போய் போட்டு வச்சோம்னா பின்னாடி வந்து என்ன வேணால் ஏறி இருந்தாலும் அதோட ரேட்டுக்கு gold mutual fund, gold ETF ஏறி இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக வாங்க முடியும்.
ஸோ ஒரு கிராஃப் பார்க்கலாம். கோல்ட் ப்ரைஸஸ் கடந்த 5 வருஷம் எப்படி ஏறி இருக்குது அப்படின்னு. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 5000த்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, 4700 800 ரேஞ்ச் இருந்தது. இப்போ 10,000 டச் பண்ணிக்குது. அது ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம்னா இது 2000லேருந்து 2025 வரைக்கும், 2000லேருந்து 2023 வரைக்கும் அது பெருசாக ஏறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஒரு 5000 வருஷமாக மேலே இங்கே தான் இருக்குது. 2003லேருந்து 2023லேருந்து 2025க்குள்ளே 2 வருஷத்தில் டபுள் ஆகிருக்கு. So sudden rise. ஆனால் இதே மாதிரி வர 2 வருஷத்துக்கு டபுள் ஆகுன்னு எதிர்பார்க்க முடியாது. Why are gold prices hitting record high now? ஏன் திடீர்னு இப்போ அதிகமாயிடுச்சு? Geopolitical instability and global uncertainty, உலகளாவிய அரசியல் பதட்டம் மற்றும் பொருளாதார அசாதாரணம். நிறையா உதாரணத்துக்கு ரஷ்யா உக்ரைன் வார் போயிட்டு இருக்குது, இஸ்ரேல் ஹமாஸ் வார் போயிட்டு இருக்குது, அதுபோக யூஎஸ் ட்ரேட் டேக்ஸ் அது மாதிரியும் இருக்குது. அதெல்லாம் ஒரு காரணம். ரெண்டு, central banks like our Reserve Bank of India buying gold like de dollarisation. மத்திய வங்கிகள் அதிக அளவு தங்கம் வாங்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு காலத்து ஃபாரின் ரிசர்வ் ரொம்ப அது இல்லாமல் டாலர் வச்சுருப்பாங்க. இதில் போர்ஷன் வந்து கோல்டாக வாங்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சுமார் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் ஆர்பிஐட்ட ஒரு 700 டன் கோல்டு இருந்துச்சு. இப்போ வந்து 900 டன் கோல்டு இருக்குது. சுமாராக 200 டன் கோல்டு வந்து 2 வருஷம் மட்டும் வாங்கியிருக்காங்க. அதுபோக high investor demand also, ETF நிறைய கோல்டு ETF awareness இருக்குது. Retail FOMO, fear of miss out, miss பண்ணிடுமோ அப்படிங்கிறதுக்காக வாங்குறது. விலை மேலும் அதிகமாயிரும் அப்படின்னு பயத்தில் சில பேர் வாங்குறாங்க. சரி, gold prices are sky high now, what to do? தங்க விலை உச்சத்தில் உள்ளது, என்ன செய்யலாம்? தற்போதைய சூழலில் தங்கம் வாங்குவதற்கு வழிகாட்டி. ஃபஸ்ட்டு அவசரமாக வாங்க வேண்டாம். தங்கம் ஏறிடும் அப்படின்னு சொல்லி ஓடி போய் வாங்காதீங்க. மாதந்தோறும் சிறிது சிறிதாக எஸ்ஐபி முறையில் வாங்கலாம். நீண்ட கால முதலீடு என்றால் sovereign gold bond if available or gold ETF or SIP in gold mutual ஃபண்டில் வாங்கலாம். முதலீட்டில் 5லேருந்து 10% மட்டுமே தங்கத்துக்கு ஒதுக்கிறது நல்லது. ஸோ தற்போதைய கன்க்ளூஷன், தற்போது சில சிறந்த யோசனை. உடனே வாங்கணும்னா அனைத்தையும் வாங்க வேண்டாம். விலை சரிவுக்காக காத்திருங்கள் அல்லது தொடர்ச்சியாக எஸ்ஐபி ஆரம்பிங்க, அபாயத்தை குறைக்கும். Sovereign gold bond and ETF நீண்ட காலத்துக்கு சிறந்தவை. முழு பணத்தையும் தங்கத்தையே போட வேண்டாம். உங்கள்கிட்ட அமௌண்ட் பண்ணுற 10 லட்சம் இருக்குன்னா 10 லட்சம் தங்கம் வாங்காமல் shares, mutual fund, FD, bonds போன்றவற்றில் எல்லாத்தையும் பரவலாக முதலீடு செஞ்சு முதலீட்டை பரவலாக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டு வேறு ஏதாவது கமெண்ட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். இனி வரப்போகிற வீடியோவையும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.